Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியை இந்த ஐந்து இடங்களுக்கு அருகில் வைப்பது உங்கள் வீட்டிற்கு ஆபத்தை ஏற்படுத்துமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹிந்து மதத்தில் துளசி செடி ஆன்மீக வளர்ச்சி, தூய்மை மற்றும் தெய்வீக சக்தியின் புனித சின்னமாக போற்றப்படுகிறது. லக்ஷ்மி தேவியின் அவதாரமாக நம்பப்படும் துளசி அதன் ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம், சுத்திகரிப்பு பண்புகள் மற்றும் மருத்துவ பயன்களுக்காக பல நூற்றாண்டுகளாக மக்களால் வழிபடப்படுகிறது. இதை பக்தியுடன் வளர்ப்பவர்களுக்கு செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் பாதுகாப்பை தருவதாக கூறப்படுகிறது. துளசியின் இருப்பு மனம், உடல், ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் தியானத்திற்கு உகந்த சூழலை உருவாக்குகிறது. அதன் இலைகள் சடங்குகள், வழிபாடுகள், தெய்வங்களுக்கு பிரசாதமாக பயன்படுகிறது. துளசியின் புனிதத்தன்மை காரணமாக மக்கள் வணங்கப்படும் துளசி செடியை குறிப்பிட்ட இடங்களில் வைக்கக்கூடாது. துளசி செடியை வைக்கவே கூடாது என்று கருதப்படும் இடங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறேன், கேளுங்கள். ஏனெனில் அது கவனக்குறைவாக எதிர்மறை ஆற்றல்களை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கலாம். இதனால் உங்கள் வீட்டில் பல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. துளசியை குளியலறை அல்லது கழிப்பறைக்கு அருகில் வைப்பது அதன் புனித புனிதமான தன்மை காரணமாக துரதிருஷ்டமானதாக கருதப்படுகிறது. இந்த பகுதிகள் கழிவுகள் மற்றும் தூய்மையற்ற தன்மையுடன் தொடர்புடையவை. இது துளசியின் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் தூய்மையை பாதிப்படைய செய்யலாம். கூடுதலாக இது உங்களுக்கு லக்ஷ்மி தேவியின் சாபத்தையுமே பெற்றுத்தரலாம். ஹிந்து மதத்தின்படி துளசியை ஒருபோதும் சமையலறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. ஏனெனில் வெப்பம், புகை மற்றும் சமையல் நாற்றங்கள் அதன் புனித ஆற்றலை மாசுபடுத்துவதாக நம்பப்படுகிறது. அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை குறைக்கிறது மற்றும் அதன் தூய்மை பண்புகளையுமே அசுத்தப்படுத்துகிறது. இது வழிபாடு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு சாதகமற்றது. இந்து மதத்தில் துளசி ஒருபோதும் படிக்கட்டுகள் அல்லது தாழ்வான பகுதிகளில் வைக்கப்படக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் இது நேர்மறை ஆற்றல் மற்றும் ஓட்டத்தை தடுக்கிறது, தேக்கத்தையுமே ஏற்படுத்துகிறது. ஆன்மீக வளர்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை தடுக்கிறது. இது மோசமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். துளசி செடியை ஷூ ரேக்குகள் அல்லது அழுக்கு பகுதிகளுக்கு அருகில் வைக்கக்கூடாது. ஏனெனில் பாதணிகள் மற்றும் அழுக்குகளில் இருந்து வரும் அசுத்தங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அதன் புனித ஆற்றலை மாசுபடுத்தும். அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தையுமே தூய்மைப்படுத்தும் பண்புகளையுமே குறைத்து அசுபமானதாக மாற்றுகிறது. துளசி செடியை ஒருபோதும் படுக்கையறையில் வைக்கக்கூடாது. ஏனெனில் அதன் சக்தி வாய்ந்த ஆன்மீக ஆற்றல் தூக்கம் மற்றும் தம்பதிகளின் நெருக்கத்தில் குறுக்கிடலாம். இது தம்பதிகளிடையே அமைதியின்மை, பதற்றத்தை ஏற்படுத்தும். அதனுடைய இருப்பு தியானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக நம்பப்படுகிறது. இது பூஜை அறைகள் மற்றும் அமைதியான இடங்களில் மட்டுமே வைக்கப்பட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.